இயக்குனர் h vinoth அவர்கள் jananayagan பத்தி வெறித்தனமா ரீசெண்டா ஒரு மேடையில பேசியிருக்காரு. அதாவது jananayagan vijay சாரோட ஒரு பக்கா Farewell படம். ஸோ மாஸ், கமர்ஷியல், ஆக்ஷன் இது மூணுத்தையும் எக்ஸ்பெக்ட் பண்ணி வாங்க. ஒரு கம்ப்ளீட் மீல்ஸா இருக்கும், ஒரு பக்கா Farewell படமா இருக்கும் அப்படின்ற மாதிரி பயங்கர கான்பிடென்ட்டா பேசியிருக்காரு. அண்ட் h vinoth அவர்களோட இந்த ஒரு ஸ்பீச் பயங்கர ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவர் பேசி கூட நம்ம பெருசா பார்த்தது இல்லை. அண்ட் பேசும்போது கூட ரொம்ப டவுன் டு எர்த்தா சாஃப்டா தான் பேசுவாரு. ஒரு விஷயத்தை பில்டப் பண்ற மாதிரி இவர் பேசிலாம் பார்த்ததே இல்லை. ஈவன் தீரன் அதிகாரம் ஒன்று படத்தை எடுத்துட்டு கூட பரவாயில்ல ஓரளவுக்கு சுமாரா வந்திருக்குன்ற மாதிரி தான் சொன்னாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் இந்த மாதிரி பேசியிருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பக்காவான ஒரு Farewell படம் அப்படின்ற மாதிரி கேரண்டி கொடுத்திருக்காரு. அதுவும் மாஸ், கமர்ஷியல், ஆக்ஷன் சொல்லிட்டு இதை மூணையும் எக்ஸ்பெக்ட் பண்ணி வாங்க அப்படின்ற மாதிரி என்ன எதிர்பார்த்து வரணும்னு சொல்லிட்டு தெளிவாகவும் சொல்லியிருக்காரு. ஸோ வெறித்தனமான சம்பவம் ஏதாவது பண்ணிட்டாரான்றது தெரியல. பட் சேம் டைம் படத்தை எடுத்தவங்களோட ஸ்பீச்சை முழுசா நம்பவும் கூடாது. ஏன்னா ஒரு ஒரு வருஷமா ஒரு ப்ராஜெக்ட் உள்ள அவங்க இருக்கிறதால கரெக்டாக அதை ஜட்ஜ் பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஈவன் ரீசெண்ட் டைம்ல கமல் அவர்கள் தக் லைஃப் படத்தை அடுத்த நாயகன் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ரஜினி அவர்கள் கூலி படத்தை thalapathy மாதிரி இருக்குன்ற அளவுக்குலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ அவ்வளோ பெரிய ஜாம்பவான்களே ஒரு குப்பை படத்தை அந்த மாதிரி ஜட்ஜ் பண்ணாங்க. ஈவன் அனிருத் கூட கூலி படத்தை இன்டெலிஜென்ட்டான படம்ன்ற மாதிரி ரிலீஸ்க்கு முன்னாடி சொன்னாரு. பட் படத்துல அதுக்கான சின்ன ஒரு அறிகுறி கூட இல்லை. ஸோ அதனால படத்தை எடுத்தவங்க சொல்றதை முழுசா நம்பி எதிர்பார்க்க கூடாது. பட் ஸ்டில் h vinoth மாதிரி ஒரு இன்ட்ரோவர்ட்டான பர்சன் இந்த மாதிரி பேசியிருக்கிறது கொஞ்சம் ஹோப் கொடுக்குது. பட் ஒரே ஒரு கன்சர்ன் என்னன்னா மாஸ், கமர்ஷியல், ஆக்ஷனை எதிர்பார்த்து வாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஒருவேளை வழக்கமான மசாலா படம் பண்ணியிருப்பாருன்னு வேற டவுட் இருக்கு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் டிராகன், டூரிஸ்ட் ஃபேமிலி, லப்பர் பந்து இந்த மாதிரி நல்ல கதையோட சூப்பரா ஓடுறது தான் கமர்ஷியல் படம். மற்றபடி 5 பாட்டு, பறக்கிற மாதிரி ஃபைட்டுன்னு சொல்லிட்டு யூஸ்வலான மசாலா படங்கள் பண்றது வந்து கமர்ஷியல் படம் இல்லை. அந்த மாதிரி படங்களுக்கான ஆடியன்ஸ் இப்போ குறைஞ்சிட்டு வருது. ஸோ அதனால h vinoth அவர்கள் எதை மீன் பண்ணாரு அப்படின்றதான் கொஞ்சம் டவுட்டா இருக்கு. Okay friends, still h vinoth அவர்களோட இந்த ஒரு ஸ்பீச் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. ஸோ இவரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிற மாதிரியே பக்கா Farewell படமாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். h vinoth அவர்களை இன்னும் பல வருஷங்களுக்கு thalapathy fans தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஸோ டெலிவர் பண்ணியிருக்காருன்றதை பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.